அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் நம்ம கன்னிராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக கன்னிராசின்னா நன்மையும் சொல்லலாம். பொதுவான நன்மையை எடுத்துட்டா புதனுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால உயர்ந்த பிரதாபங்கள், திறமைசாலிகள், அறிவாளிகள், புத்தி கூர்மையுடையவர்கள், எந்த வேலையை கொடுத்தாலும் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள், கணித மேதைகள், ஞானவான்கள், புத்திசாலிகள்னு சொல்லலாம். அப்போ ஏற்பட்ட தங்களுக்கு பார்த்தோம்னா இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே பாவம் பல விதமான பயங்கரமான கடன் தொல்லை, இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்கறது, எப்படா தீருது, எல்லாம் ஒரே சமயம் சேர்ந்து ஒரு ஃபோனில் ஒரு கால் வந்தால் அட்டன் பண்ணலாம். ஒருத்தங்கிட்ட பேசின்னு இருக்க இருக்க பத்து கடன்காரன் வரிசையாக அடித்தா என்ன, யாருக்கிட்ட என்ன பேசுகிறேனே தெரியாது. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில் தவிச்சுன்னு இருக்கீங்க. கடன் தொல்லை கடந்த ரெண்டு மூணு வருஷமாக பாவம் ரொம்ப எப்படி குடும்பத்தை தாட்டுறது, எங்கே போனாலும் பிரச்சனை. ரெண்டாவது தேவையில்லாத தொழிலில் ஒரு கெட்ட பேர், உத்தியோகத்தில் பிளேம், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, எங்கே போனாலும் பிரச்சனை, யாருக்கிட்டா போகிறது அப்படின்னு ஒரு பலவிதமான பயம், மனோபயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாத கிரக நிலவரங்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் ராசியிலே செவ்வாய் சஞ்சரிக்கிறார் கன்னியில். இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நாலாம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல ஒன்றுமில்லை, ஆறாம் இடத்துல ராகு, ரிணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ராகு, ஏழில் சனி, எட்டில் ஒன்றுமில்லை, ஒம்போதில் ஒன்றுமில்லை, பத்தாம் இடத்துல புதன் குரு சுக்கிரன், பதினோராம் இடத்துல சூரியன், பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிற கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தின் அடிப்படையில் எப்படி இருக்குது இந்த மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்ப வாக்காதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பத்தாம் இடத்துல இருக்கார். குடும்ப வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் ஏற்படும், குடும்ப சொத்துக்கள் அதிகரிக்கும், பேச்சினால் பல காரியங்கள் உண்டாகும், பொருளாதார அமைப்புகள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும். சில பேர் பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டுற யோசனைகள் வரலாம். அதே மாதிரி இந்த கன்சல்டிங், அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பில்டிங் டெவலப்மெண்ட் பண்ணுறவங்க, ஆர்கிடெக்ட் பண்ணக்கூடியவர்கள், கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், போர்வெல் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயங்கள் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. அபரிமிதமான மகசூல் வசூல் இதெல்லாம் ஏற்படும். கடன் தொல்லைகள் அறவே விலகும், மருத்துவ செலவுகள் குறையும்.
ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு, நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும். வெளிநாடு போக்குற அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க மூலமாக நமக்கு நன்மைகள். அதே மாதிரி அதுக்கு ஆறில் ராகு இருக்கிறதுனால வணிக வரி, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரி, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், வரிகள் துறை, கருவூலங்கள், உள்ளாட்சித்துறை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் பணி மாற்றங்கள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம். சில பேருக்கு கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசங்கள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏழாம் இடத்துல சனி நன்மையை செய்யாது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள். இவ்வளோ நேரம் ஆறாம் இடத்திலிருந்து நன்மை பண்ணியிருந்தார் சனி பகவான். ஏழாம் இடத்துக்கு வந்துட்டதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, வீண் விரயங்கள், வாகன விபத்துக்கள், வாகன பழுதுகள், பேச்சினால் கலகம். என்ன பேசுனீங்கன்னாலும் அது மூலமாக நல்லது எடுத்துக்க மாட்டாங்க. சண்டை தான் வரும், பிரச்சனை தான் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மாதத்தில். தொழிற்சாலைகள், இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க இவங்களுக்கு ஓரளவு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பங்கு வர்த்தகங்கள், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. எட்டு ஒம்பது பத்தில் புதன் குரு சுக்கிரன். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான். பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு பேர். ஆனால் கூட புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால அபரிமிதமான யோகம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். சுய தொழில், தனியார் துறை, மார்க்கெட்டிங், வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், எல்லா வியாபாரம் என்ன வியாபாரம்னாலும் சரி, ட்ரேடிங் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கு நன்மை. ஃபேன்சி பொருட்கள், அழகு சாதன நிலையங்கள், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், சோப்பு, ஷாம்பு, அழகு பொருட்கள்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். பதினோராம் இடத்துல சூரியன், அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கு நன்மை. அரசாங்கத்தில் ஏற்கனவே பணியாற்றியிருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்கம், விவகாரங்கள் விலகும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பன்னிரெண்டாம் இடத்துல கேது, ஞானம் அறிவு ஏற்படும். ஆன்மீக நாட்டங்கள் உண்டாகும். இறை வழிபாடுகள், தியானம், தபம், ஜபம், யோகம், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது நடக்கும். பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள்ங்கிறது எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தொண்ணூறு சதவீத நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாதத்தில் ரெண்டு சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு. ஆடி மாதம் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிறு காலை அதிகாலை ஐந்து நாற்பத்தொம்போது மணி வரைக்கும் ஒரு சந்திராஷ்டமம். அப்புறம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை பகல் பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை பகல் இரண்டு மணி வரை இன்னொரு சந்திராஷ்டமம். அதனால் இந்த மாதத்தில் அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு ஆடி மாதத்தில். எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவாங்க. இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது ஒம்பது கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒம்பது கிரகம் சேர்ந்து பன்னெண்டு கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் எட்டு கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற எட்டும் நல்லது பண்ணாது. அந்த எட்டு கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சந்நியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை ப சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு பத்தோட பதினொன்னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது, அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, பத்து பேர் நனைஞ்சானா ரெண்டு பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது. அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லை இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் ஆறு மாதம் ஆனி டு அதாவது ஆடி ஒன்றுலேருந்து மார்கழி முப்பது வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே கால் வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பதினாலு புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி பதினெட்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள். அதாவது ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.